ஹாய் ஹலோ வணக்கம். ஒரு குட்டி ஈவினிங் அவுட்டிங் தான். இந்த இடத்துக்கு அப்பாவும் பையனும் என்னை விட்டுட்டு நிறைய முறை வந்திருக்காங்களாம். எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். கவின் என்ன எல்லாத்துலேயும் போய் அவன் மாட்டு ஜாலியாக விளையாடுறானே பயப்படாமல் அப்படின்னு நான் யோசிக்கும் போது கேட்டால், நாங்கள் இங்கே இடத்துல நிறைய முறை வந்திருக்கோமா அப்படின்னு சொன்னார். இங்கே ஒரு குட்டி பாப்பா பார்த்தீங்கல்ல, அவங்க பேர் வந்து தியானா, அவங்க அக்கா பேர் திவேனாவா. நேமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அவங்க வந்து ரொம்ப ரிசர்வ் டைப் போல் இருக்குது. ஸோ நாங்கள் பேசினாலும் மூஞ்ச உருன்னு தான் வச்சுருந்தாங்க. பட் க்யூட்டாக இருந்தாங்க, அழகாக இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவங்களும் கூட வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் 3 பேரும் ஒன்று விடாமல் எல்லாத்துலேயும் வந்து எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு விளையாடிக்கிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். கவின் வந்து ரன்னிங்லாம் வேறு போனார்.
ஏய், ஸ்லோவாக பண்ணு.
பயப்புல நம்மளே ஓவர்டேக் பண்ணிடுவோம் போல இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆடுறதுக்கு. என் ஹஸ்பண்ட் ஆடும்போதுமே பார்க்க அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த குட்டி பாப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தான். நானும் கவினும் விளையாடுறதை பார்த்துட்டு அந்த பாப்பாவும் போய் அவங்க அம்மாவை கூப்பிட்டாங்க, நம்ம 2 பேரும் விளையாடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நாங்களும் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ போகிற வழியில் வந்து ஒரு தாத்தா வந்து இன்னமும் விவசாயம் பண்ணிட்டு இருந்தார். அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. இந்த குழி பணியாரத்துக்கு வந்து சைட் டிஷ் வந்து நவதானியத்தில் செஞ்ச குழம்பு கொடுப்பாங்க. ஸோ அதையும் சாப்பிட்டு நாங்களும் அப்படியே வீடு போய் சேர்ந்தாச்சு.